தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவே எதிர்பார்க்கும் திரைப்படம்னா அது Thalaivar one seventy one தான். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள், Lokesh kanagaraj முதல் முறையாக இணைகிறாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். ஆனால் இந்த படத்துக்குள்ளே இவ்வளோ சர்ப்ரைஸாக இருக்காங்க. அதாவது இந்த படம் த்ரீ டியில் மேக் பண்ண போகிறதாக, அதாவது டூ டிலையும் ரிலீஸ் ஆகும், த்ரீ டிலையும் ரிலீஸ் ஆகும். டூ பாயிண்ட் ஓக்கு பிறகு த்ரீ டி. அதேமாதிரி த்ரீ டி ஐமேக்ஸ் கேமராவை இதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்கங்க. த்ரீ டி ஐமேக்ஸ் கேமராலாம் யூஸ் பண்ணும் இது அதில் படம் பார்க்கும்போது அது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நீங்கள் இந்த அவதார் படம்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி three D IMAX camera use பண்ண போகிறாங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்கான விஷயம், டி ஏஜிங் கான்செப்டை இதில் Lokesh kanagaraj. டி ஏஜிங் கான்செப்ட்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை இளம் ரஜினியாக நீங்கள் பார்க்கலாம். அவருடைய லோகேஷ் கனகராஜ்னா எல்சியூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதில் ஆர்சியூ ரஜினி சினிமேட்டிக் யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இந்த படத்தை உருவாக்க போகிறதாக தகவல் கிடைச்சிருக்கு. அதற்கு அடுத்ததாங்க இன்னும் சர்ப்ரைஸு, இது இரண்டு பாகங்களாக வெளிவரப்போகுது. பொன்னியின் செல்வன் எப்படி பார்ட் ஒன் பார்ட் டூவாக வந்ததோ, எடுக்கும் பொழுது ஒரே திரைப்படமாக எடுத்துகிட்டு இரண்டு பாகங்களாக வெளியில் இதை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை எப்படி பார்க்குறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கலுக்கு முதல் பாகம் வெளிவரப்போகுதாம்.